ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்? நம்ம இப்போ அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். சரிங்களா? போயிட்டு அங்கே போயிட்டு என்ன வீடியோன்னு பார்க்கலாம். சரிங்களா? போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். சரிங்களா? நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஹாய் சொல்லு. ஹாய். இப்படியே பார்த்தீங்கன்னா எரு வர்றாங்க அம்மா, மருமகன். பாப்பா கோவம் வந்துச்சு மருமகன் சொன்ன உடனே. எவ்வளோ அங்கே பாய் சொல்லு, அங்கே சொல்லு, மகா தாத்தாக்கு சொல்லு, ஆயாக்கு சொல்லு. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா ஆடு வந்துச்சு, ஆடு வந்துச்சு, ஆடு வந்துச்சு. எங்கள் அம்மா வந்து எரு வரவே ஆடும் வந்துச்சு வீட்டுக்கு. என்ன பண்ணுறது? மாப்பிள்ளை சார் வந்து வேக வேகமாக அந்த பக்கத்து கொல்லிக்காரன் என்ன சொன்னா, கொஞ்சோண்டு வேன் வந்து ஏறி கொட்டிட்டு போவாங்காட்டியும், உன் வீட்டு ஏத்துல கொட்டிக்க, என் வீட்டு ஏத்து கொட்டிக்கன்னு அப்படியாப்பட்ட சண்டை போட்டான். நீ மறுபடியும் வேன் எடுத்து வந்து வாரு, இதெல்லாம் நியாயமா மாமா? ஆ என்ன கேள்வி கேட்டோம், அவன் அந்த பாடு பாடுறானே, அந்த பேச்சு பேசுறானே, தகுமா அவனுக்கு? ஆ இந்த வாட்டி எங்கள் அம்மாவை கூட கூப்பிட்டுக்கோ, ராஸ்மிகாவை கூட கூப்பிட்டுக்கோ, போய் அவனை உண்டுலன்னு ஆக்கிட்டு வந்துடலாம். என்ன தண்ணி எடுத்துன்னு வராங்க, அழகாக நடந்து வராங்க. கோகுல் இவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர். ஹாய் சொல்லுப்பா. நீங்கள் ஹாய் சொல்லுங்க ராசு. மாமாவுக்கு தண்ணி கொடுங்க, அழகாக கொடுங்க பாப்பா, நல்ல பாப்பா. இந்தாம்மா மாமா வாங்க இந்தாங்கன்னு சொல்லு. நீங்கள் என்ன பண்ண போறீங்க இப்போ?
நான் உக்காந்து போறேன்.
உக்காந்துக்குங்க.
மாமா.
சரி, மாமாவை எடுக்கிறேன். கோகுல் அண்ணாவை எடுக்கிறேன். என்ன சாப்பிட்றீங்க? சரி, மாமா பிடிக்குமா அத்தை பிடிக்குமா? சரி, நல்ல பாப்பா.
மாடு வந்தா இல்லையா?
அம்மா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டவங்க எங்கள் அம்மா. என்னை நல்லா வேலை செய்ய விடாமல் இன்னமும் அப்படி தான் இருக்கிறாங்க. பாருங்க, எரு வாரி வாரி வைக்கிறாங்க. இதுதான் மாட்டுக்கொட்டா. ஆடு மாடெல்லாம் ஏரிக்கு போயிருக்கு மேயறதுக்காக.
பாப்பா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருக்காங்க, வருவாங்க. இது ஒரு எலுமிச்சம் செடி இருந்துச்சு, எல்லாமே இதுவாகி போச்சு. இதுதான் மாட்டு கொட்டா. வேலை இல்லை, நேற்றும் வேலை இன்றைக்கும் வேலை. சார் வேற பார்க்குறாரு, என்ன பண்ணுறது? கட்டிக்கலாம். கொடுக்குறியா ஆடு? மாடு கொடுக்குறியா? ஏன் எங்கே இடம் அதிகமாக இருக்கு? தண்ணி விளையாட்டு விளையாடுறாங்க உரல்ல. அரிசி கடையிறாங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டாங்க. இட்லி ஊற்ற போகிறாங்க எங்களுக்கு. இட்லியும் கறி குழம்பும் ஊற்ற போகிறாங்க. பார்த்து ஓடக்கூடாது. ம் ம்
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
ம்
இப்போ கலக்கலாம்.
கலக்கலாம்.
இப்போ இட்லி செய்யலாம்.
இட்லி செய்யலாம்.
குச்சி எடுத்து கலக்கலாம்.
2K kids விளையாட்டு நல்லா இருக்கான்னு பாருங்க.
சாப்பிடுவேன்.
என்ன செய்கிறீங்க?
பிரியாணி செய்ய போகிறோம்.
2K kids பிரியாணியா?
ஆமா.
சொல்லுங்க உங்கள் வாயால்.
தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி உள்ள போடு.
தண்ணி வச்சுக்கலாம்.
அப்புறமா தண்ணி சபாஸ் பண்ணுங்க.
கிட்ட வந்து சொல்லு, காது கேட்கல, சர்ப்ரைஸ்க்காக இருக்கு. வா இப்போ சொல்லு. ஆ இப்போ சொல்லு.
இப்போ பிரியாணி செய்ய போறோம்.
ம் ம்
தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாயிடுச்சு.
ம் ம்
இப்போ கலக்கலாம். குச்சி எடுத்துக்கலாம். கலக்கலாம்.
ம்
இப்போ இது பண்ணிக்கலாம்.
ம்
பண்ணிங்களாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அதில்
சர்ப்ரைஸ் பண்ண சொல்லு.
சபாஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லவ் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, லவ் பண்ண சொல்லுங்க, லவ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ அண்ணா கூட வச்சுட்டா. இப்போ அம்மா என்னைய தண்ணி எடுத்து வர சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ இந்தாங்க, போய் எடுத்துட்டு வாங்க.
இப்போ போறோம். இருங்க வரேன். தண்ணி ஊட்டிடலாம். தண்ணி இங்கே இருக்குது. இங்க பாத்தே ஒன்று பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணுறீங்க பாப்பா? என்ன பண்ணுது? வேர்த்து விறகு விறக்க எரு வாரின்னு இருக்கும்.
தண்ணி ஊற்றி
முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. முருகா கொஞ்சம் மழை வராமல் இருந்தால் நல்லா இருக்கும் முருகா.
ராசா ஓப்பன் பண்ணி கொடு. ஓப்பன் பண்ணு ராசா, வாட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ணு.
ஓ.
கேட்க முடியுது.
அச்சச்சோ. அச்சச்சோ.
நான் குடிச்சிட்டேன்.
கேட்டு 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 கேட்டு, மேலே டக்குன்னு கேட்டு கேட்டு.
கேட்டுங்க பாப்பா.
கேட்டுறா.
ராஷ்மிகா வந்து பெருகுறாங்க. எல்லாருமா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ண சொல்கிறாங்க. எங்கள் பாப்பாக்காக செய்யுங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பெருக்குறாங்க பாருங்க. ரைம்ஸ் பாடினே பெருக்குடா பட்டு. ரைம்ஸ் பாடினே பெருக்கு.
என்ன சாப்பிட்ட?
ஏதாச்சும் ரைம்ஸ்.
அது எந்துதான்.
ஆ சரி. கரடி மம்மா, கரடி மம்மா, எங்கே போனீங்க?
ஏய், இப்ப அங்க போறாங்க.
ம்.
தட்டு உள்ள வீதி அங்க போறாங்க. தமிழ் கத்து ஜோராடு யார் தந்தாங்க? தரம் தந்த பெரிய சண்டை யார் தந்தாங்க?
ம். அவ்வளோதானா?
ஹலோ.
உங்கள் அம்மா பேர் என்ன?
தனியா.
உங்கள் டேடி பேர்?
சரி.
உங்கள் டேடி பேர் என்ன?
அது கிட்ட.
உங்கள் அத்தை பேர் என்ன?
லட்சுமி.
உங்கள் மாமா பேர்? உங்கள் மாமா பேர் என்ன? ஆ?
இது நான் வாலிருக்கேன், அச்ச விடுவேன்.
உங்கள் மாமா பேர் சொல்லு. ஆ?
யார் மாமா பேரு?
உங்கள் மாமா பேர் என்ன?
யாரு?
உங்கள் மாமா பேர் என்ன?
யாரு?
உனக்கு எத்தனை மாமா இருக்கிறாங்க?
நாலு.
யார் யார் பேர் சொல்லு.
பாஸ் மாமா.
ஆ, அப்புறம்?
இது நான் வாலிருக்கேன், அச்ச விடுவேன்.